Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒன் பாட் ரெசிபி தான். நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, சாதம் வந்து ஒரே Cookerல் வச்சு இறக்குற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு போடுங்க மேம் அப்படிங்கிற மாதிரி நிறைய மெசேஜ் வந்துச்சு. ஸோ அதாவது பேச்சுலர் ரெசிபி மாதிரி போடுங்க அப்படின்னு, அதாவது புதுசாக நாங்கள் செய்கிறது ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நம்ம இந்த ரைஸ் வந்து Cookerல் தான் பண்ண போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி டம்ளருக்கு இந்த பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான், ஒரு ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ தான் கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னால் நீங்கள் வச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த ரைஸ் வந்து நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ஓகே, இதை ஊற வச்சுட்டு நம்ம என்னென்னலாம் போட்டு தாளிக்கோன்னு பார்க்கலாண்ணே. ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி. சூடாயிடுச்சு. நான் வந்து கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் என்ன என்னன்னாலும் நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனையும் எல்லாரும் மாதிரி கருவ இது இந்த ரைஸில் வந்து நம்ம ஒரு டம்ளர் கண்டிப்பாக தேங்காய் பால் ஊற்றி நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானோடனையும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சோடனே கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கூடவே நிலக்கடலை இருந்தால் நான் வந்து நிலக்கடலை போட்டிருக்கேன், நீங்கள் வந்து உளுந்து இருந்தால் உளுந்து போட்டுக்கோங்க. கூடவே நான் ஒரு அஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. நம்ம இது போக காரத்துக்கு வந்து நான் காரத்தூள் போடுவேன். ஸோ நீங்கள் முதல்ல வந்து வரமிளகா போட்டுக்கோங்க. கட்டாயமாக இதுக்கு பூண்டு வந்து ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு ஃப்ளேவர் தான் இதுக்கு சூப்பராக இருக்கும். கடைசியாக ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு போதும். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக நம்ம வந்து கருவேப்பிலை போடணும். எப்போவுமே கருவேப்பிலை நான் வந்து கழுவி இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுப்போம், அதையும் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். காரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து வெறும் வரமிளகா போட்டிருக்கேன், கொஞ்சமாக காரத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சமாக அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கேன்.
நல்லா சிம்மில் போட்டுட்டு கிளறி விடுங்க, இல்லைன்னா வந்து நெடி வரும். போட்டுட்டு கொஞ்சமாக நம்ம வந்து காயம் பெருங்காயப்பொடி, ம் அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நான் வந்து புளி கொஞ்சமாக எடுத்து, அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு எடுத்திருந்தேன், எடுத்து நல்லா ஜூஸ் எடுத்து வச்சிட்டேன் பாருங்க. புளி கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த புளி தண்ணி முதல்ல கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு கொதி வரட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், சால்ட். லைட்டாக ஒரு கொதி வரட்டும். பாருங்க, இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் தான் எடுத்திருக்கேன். அதாவது தனியாக முதல் பால் ரெண்டாவது பால் அப்படிலாம் கிடையாது. ரெண்டு தடவை நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இதாக ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் தான் நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். மொத்தம் வந்து அஞ்சு டம்ளர் நமக்கு தேவைப்படும். நாலு டம்ளர் நார்மலாக பண்ணுவோம், இதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் நம்ம புளித்தண்ணி ஊற்றியாச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் நமக்கு தேங்காய் பால் வந்திருக்கு. நான் மீதி உள்ளது தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதோடு சேர்த்து மூணு டம்ளர் ஆச்சு, நாலு, ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றிக்கிட்டா கரெக்ட். இப்போ நமக்கு வந்து கொதி வர்ற ஸ்டேஜ் வந்துடுச்சு. நான் எடுத்து வச்சிருக்கிற அரிசி அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சாதாரணமாக அரிசி போட்டு நம்ம சாதம் வைக்கிறதா இருந்தால் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். இதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சு டம்ளர் நான் தண்ணி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இப்போ நீங்கள் உப்பு புளி காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பார்க்கவே கலர் எப்படி இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ குக்கரை வந்து நம்ம மூடிடலாம். நான் வந்து புளிப்பு உப்புலாம் பார்த்தா ரொம்பவே கரெக்டாக இருக்குது. விஸ் விசில் வந்து உங்களுக்கு எப்படி வரும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் சிலவங்க வந்து மூணு விசில் வைப்பீங்க. நான் வந்து குக்கர் விசில் வந்தோடனே ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு செவன் மினிட்ஸ் வைப்பேன். வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. டிஜிட்டல் பிரிண்டில் டோலா சீக்வன்ஸ் சாரீ, ரொம்பவே சூப்பரான சாரீ. இந்த சாரியோட ரேட் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ். இதில் நம்மகிட்ட வந்து எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, வெவ்வேறு டிசைனில் இருக்குது. யாருக்காவது வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் ஃபுல்லாக ஓப்பன் வீடியோ வரும். இன்கேஸ் அதுவும் முடியலன்னா இன்ஸ்டாகிராமை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிளாட் ஃபேஷனுங்கிற இன்ஸ்டாகிராமை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் உங்களுக்கு வரும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீமும் வந்து நல்லா ஃபுல்லாக போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இது வந்து நம்ம கட்டுச்சோறுன்னு சொல்லுவோம். அதாவது எப்படின்னா, நீங்கள் வெளியில் எங்கேயாவது போகிறதா இருந்தால் அழகாக இதை வந்து இந்த மாதிரி புளி சாதம் மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு காலையில் டிஃப் மதியானம் லஞ்சுக்கு கட் எடுத்து கொடுத்து விடலாம். நம்மளுமே வந்து ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு சூப்பரான ரெசிபி. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். இந்த சாதத்து கூட வந்து நீங்கள் பொட்டேட்டோ ஃப்ரை வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா சிப்ஸ் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இது கூட நம்ம வந்து என்னென்ன எடுத்து வச்சுட்டு வரேன், சைட் டிஷ் எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் பாருங்களேன் கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன், முட்டை ஆம்லேட்டு, அப்பளம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த வாசனை தேங்காய் பால் ஊற்றினோடனே டேஸ்ட் ஒரு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் அஞ்சு டம்ளருக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் இந்த கன்சிஸ்டன்சியில் வரும். இல்லைன்னா ரொம்ப வந்து உதிரி உதிரியாக சாதாரணமாக குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிட்டோன்னா அது ஓகே ஆகும். இது நம்ம குழம்பு ஊற்றாதனால இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் வச்சுக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்ப சூடாகவும் இருக்குது. கரெக்டான புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து எப்படி வேணாலும் நீங்கள் சைட் டிஷ் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சுக்கோங்க, ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.